ஹலோ எவ்ரிவன், நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் பயிற்சி ஒன்று தசம் ரெண்டுல முதலாவது கேள்வி, பின்வரும் அட்டவணையை பயிற்சி புத்தகத்தில் பிரதி செய்து பூரணப்படுத்துக. இதில் ஒரு அட்டவணை தரப்பட்டிருக்கு. ஆஹ் இந்த அட்டவணையில வந்துட்டு எண் கோலங்கள் தரப்பட்டிருக்கு. இதுல ஆக இலகுவான கேள்விதான் முதலாவது கேள்வி அவங்க கேட்டிருக்காங்க. இந்த எண் கோலத்துல இரண்டு அடுத்து வரும் உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசத்தை கேட்டிருக்காங்க. அது வந்துட்டு கோலத்தை உருவாக்குவதுடன் தொடர்புபட்ட மடங்காக இடம்பெற போகுது. ஆகவே இந்த ஒரு எண் கோலத்தை பொறுத்த மட்டும் அதுல முதல் இரண்டு அடுத்துள்ள உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் தான் பொது வித்தியாசம், அல்லது ஆஹ் யாதாயினும் ஒரு இரண்டு அடுத்துள்ள உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் அதை ஒரு தொடர்ச்சி ஒரு எண்கோலத்தை பொறுத்த மட்டும் மாறிலியா தான் வரப்போகுது. இப்ப அந்த பொது வித்தியாசமா வரக்கூடியவர் தான் ஒரு எண்கோல ஒரு எண்கோலத்தை உருவாக்குவதோட தொடர்புபட்ட முக்கியமான மடங்கு. அப்ப இந்த முதலாவது கேள்வியில நாம பார்ப்போம். இந்த முதலாவது எண்கோலம் அஞ்சு எட்டு பதினொன்று பதினாலுன்னு போகுது. இதுல இரண்டு அடுத்துள்ள உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசத்தை பார்த்தால் முதலாவது உறுப்பு ரெண்டாவது உறுப்புல இருந்து முந்தைய உறுப்பை கழிக்கணும். முதல் உறுப்பை எட்டுல இருந்து அஞ்சு போனால் மூணு, அதுதான் கோலத்தை உருவாக்குவதுடன் தொடர்புபட்ட மடங்கு. இப்ப இதுல ரெண்டாவது உறுப்பு ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். பதினேழு, முதலாவது உறுப்பு பத்து, பதினேழுல இருந்து பத்து போகுமாக இருந்தால் ஏழு, அதனுடைய இரண்டு அடுத்துள்ள உறுப்புகளுக்கு இடையே அடுத்துள்ள உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசமா வருது. அப்ப அதுதான் எண்கோலத்தை உருவாக்குவதுடன் தொடர்புபட்ட மடங்கு ஏழு, நேர ஏழுன்னு வருது. இப்ப இதுல ரெண்டரை நாலு அஞ்சரை ஏழுன்னு போகுது. மூணாவது கேள்வி. மூணாவது கேள்விக்குரிய விட எப்படி பார்த்தால் இரண்டு அடுத்துள்ள உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசத்தை பார்க்க போக போக்குள்ள மூணாவது இந்த ரெண்டாவது உறுப்புல இருந்து அதுக்கு முந்தைய உறுப்பு ரெண்டரையை கழிக்கணும். ரெண்டாவது உறுப்பு நாலு, நாலுல இருந்து ரெண்டரை கழிப்படுமாக இருந்தால் ஒன்னரை. ஆகவே இந்த ஒன்னரைன்னு சொல்லக்கூடியதுதான் கோலத்தை உருவாக்குவதுடன் தொடர்புபட்ட மடங்கு. இப்ப இதுல நாலாவது கேள்வியை பார்ப்போம். நாலாவது கேள்வி முதலாவது உறுப்பு ஏ இருபது, ரெண்டாவது உறுப்பு பதினேழு, மூணாவது உறுப்பு பதினாலுன்னு போகுது. ஆகவே இதுல நீங்க எப்ப ஞாபகம் வச்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால் இரண்டு அடுத்துள்ள உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் காண போக போகக்குள்ள ஒரு எண்கோலத்தை பொறுத்த மட்டும் நீங்க இரண்டு அடுத்துள்ள உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் காண்பீங்களாக இருந்தால் அது எப்போதுமே பிந்திய உறுப்புல இருந்து முந்தைய உறுப்பை கழிப்பதன் மூலம் தான் பெறப்பட வேண்டும். இப்ப இதுல பிந்திய உறுப்பு யாருன்னு சொல்லி பார்த்தால் பதினேழு, முந்தைய உறுப்பு இருபது. பதினேழுல இருந்து இருபது கழிப்படமாக இருந்தால் மறை மூணு வரப்போகுது. ஆகவே இந்த எண்கோலத்தை உருவாக்குவதுடன் தொடர்புபட்ட மடங்கும் மறை மூணு தான் இதுல வரும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ள வேண்டும். இப்ப இதுலையும் தான் அஞ்சாவது கேள்வியை பார்ப்போம். ஐம்பது நாற்பத்தஞ்சு நாற்பது முப்பத்தஞ்சுன்னு போகுது. பிந்திய உறுப்புல இருந்து முந்தைய உறுப்பை கழிக்க போறோம். நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது போனால் அது மறை அஞ்சு. அதே போல மறை அஞ்சு தான் எண் கோலத்தை உருவாக்குவதுடன் இந்த கோலத்தை உருவாக்குவதுடன் தொடர்புபட்ட மடங்கு.
இப்ப ஆறாவது கேள்வியை பார்ப்போம். பூஜ்ஜியம் தசம் அஞ்சு, பூஜ்ஜியம் தசம் எட்டு, அடுத்தது ஒன்று தசம் ஒன்று, ஒன்று தசம் நாலுன்னு போகுது. இப்ப இதுல இரண்டு அடுத்துள்ள உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் தான் பொது வித்தியாசம். பிந்திய உறுப்பு பூஜ்ஜியம் தசம் எட்டு, முந்தைய உறுப்பு பூஜ்ஜியம் தசம் அஞ்சு. பூஜ்ஜியம் தசம் எட்டுல இருந்து பூஜ்ஜியம் தசம் அஞ்சை கழிப்பீங்களாக இருந்தால் பூஜ்ஜியம் தசம் மூணு. ஆகவே எண்கோளத்தை உருவாக்குவதன் தொடர்புபட்ட மடங்கு யார் என்றால் பூஜ்ஜியம் தசம் மூணு தான் அதனுடைய மடங்கு. அதாவது பொது வித்தியாசம் தான் எண்கோளத்தை உருவாக்குவதுடன் தொடர்புபட்ட மடங்காக வரப்போறாரு. இப்ப ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். பத்து, பதினேழு, இருபத்தி நாலு, முப்பத்தி ஒன்று என்னும் எண்கோளத்தை கொண்டு அட்டவணையை பூரணப்படுத்துக. அதாவது இந்த அட்டவணையை பூரணப்படுத்துற இந்த மெத்தடை வச்சு தான் ஒரு எண் கோலத்தினுடைய பொது உறுப்பு கணிக்கப்பட போகுது. அதாவது எண்ணாம் உறுப்பு. இப்ப இதுல முதலாம் உறுப்பு எப்படி வருதுன்னு சொல்லி பார்த்தால் பத்து தானே தந்திருக்காங்க. முதலாம் உறுப்பு பத்து தரப்பட்டிருக்குன்னு சொன்னால் இது எல்லாத்தையும் காண்பதற்கு முந்தி ஒரு எண் கோலத்துல ஒரு எண் கோலத்தினுடைய பொது உறுப்பு கணிக்கப்பட வேணுமாக இருந்தால் எல்லாத்துக்கும் முந்தி நீங்க ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய வேலை அதனுடைய பொது வித்தியாசத்தை கணிப்பது. முதலாம் உறுப்பு பத்து, ரெண்டாம் உறுப்பு பதினேழு, மூணாம் உறுப்பு இருபத்தி நாலு, நாலாம் உறுப்பு முப்பத்தி ஒன்று. அப்ப பொது வித்தியாசம் கணிக்கப்பட வேணுமாக இருந்தால் இரண்டு அடுத்துள்ள உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் தான் பொது வித்தியாசம். பிந்திய உறுப்புல இருந்து முந்திய உறுப்பு ஒன்றை கழிக்கிறது. பதினேழுல இருந்து பத்தை கழிச்சால் அதனுடைய பொது வித்தியாசம் நேர் ஏழு. அப்ப இந்த எண்கோளத்தினுடைய பொது வித்தியாசம் நேர் ஏழு. நேர் ஏழுட ஒரு மடங்காகத்தான் இதனுடைய பொது உறுப்பை கணிப்பதற்குரிய முதல் வேலை செய்ய போறோம். ஏழோட ஒன்றை பெருக்குங்க. முதலாம் உறுப்பை காண்பதற்கு ஏழோட ஒன்றை பெருக்குங்க. ஓர் ஏழு ஏழு, ஏழு ஒன்று ஏழு. ஏழோட எந்த இலக்கத்தை சேர்த்தால் பத்துன்னு சொல்லக்கூடிய முதலாம் உறுப்பு பெறப்படும்? மூணை சேர்த்தா தானே, நேர் மூணு சேர்த்தா தானே பத்து வரப்போகுது. ஆகவே அங்கால சக மூணுண்டு அதை எழுதி விடுங்க. இப்ப முதலாம் உறுப்பு அதுல இருந்து கணிச்சிட்டேன். ரெண்டாம் உறுப்பு ஏழு தர ரெண்டு, ரெண்டாம் உறுப்போட பெறுமதி பதினேழு. அப்ப ஏழு தர ரெண்டாம் உறுப்புக்கு அதோட பெருக்கமாக எழுதுறது. எத்தனையாம் உறுப்பு காணணுமோ அந்த பொது வித்தியாசத்தோட அதை பெருக்கமாக எழுதுறேன். ஏழு ரெண்டு பதினாலு. முதலாம் உறுப்புக்கான போக்குலையும் நீங்க மூணு தானே கூட்டினீங்க, ரெண்டாம் உறுப்புக்கான போக்குலையும் அதே மூணை கூட்டி பாருங்க. ஏழு ரெண்டு பதினாலு, பதினாலோட மூணை கூட்டினால் பதினேழு. அப்ப ரெண்டாம் உறுப்பு அதுல இருந்து பெறப்பட்டுட்டு, ரெண்டாம் உறுப்பு பதினேழு இதுல இருந்து பெறப்பட்டுட்டு. மூணாம் உறுப்பும் அதே போலதான் கணிக்கப்படுது. ஏழு தர மூணு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றோட அதே மூணு முதல் உறுப்பை காண்பதற்கு எந்த மூணை கூட்டினீங்களோ அதே மூணு இதுலையும் கூட்டுங்க. ஏழு மூணு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்னோட மூணை கூட்டினால் இருபத்தி நாலு. அப்ப மூணாம் உறுப்பும் இதுல இருந்து பெறப்பட்டுட்டு. நாலாம் உறுப்பு ஏழு தர நாலாம் உறுப்புனா நாலு, ஏழு நாலு இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டோட மூணை கூட்டி பாருங்க முப்பத்தி ஒன்று வருது. இப்ப இது எல்லாத்துலயும் பொதுவான ஒரு ஆள் வாரவரியால் ஏழு, ஏழு அப்படியே எந்த மாற்றமும் இல்லாம வருது. அதே போல சக மூணு எந்த மாற்றமும் இல்லாம வருது. நடுவுல பெருக்கல் குறியீடு எந்த மாற்றமும் இல்லாம வருது. ஆனால் மாறிக்கொண்டு வரக்கூடிய ஒரே ஒரு இலக்கம் எத்தனையா உறுப்புன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல போட்ட இலக்கம் ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி நாலுன்னு மாறிக்கொண்டே வருது. அப்ப எண்ணாம் உறுப்புன்னு சொல்லி கேட்டால் அந்த எண்ணாம் உறுப்பு அதாவது மாறிக்கொண்டு வரக்கூடிய இடத்துல அந்த மாறிலியான மாறியான என்ன போடுங்க, மாறிலி இல்ல மாறு, மாறுபடக்கூடிய மாறி, மாறுபடக்கூடிய அந்த மாறியான ஆஹ் என்ன பிரதியிடுங்க. ஏழு தர எண் சக மூணு. ஆகவே இதனுடைய பொது உறுப்பு எண்ணாம் உறுப்பு யாருன்னு பார்த்தால் ஏழு எண் சக மூணு. இந்த எண் கோலத்தினுடைய எண்ணாம் உறுப்புல கொண்டு வந்து நீங்க எத்தனையாம் உறுப்பு காணப்படணுமோ, அதாவது நூறாம் உறுப்பு கணிக்கப்பட வேணுமாக இருந்தால் எண் வரக்கூடிய இடத்துல நூறை பிரதியிடுவீங்களாக இருந்தால் இதனுடைய எண்ணாம் உறுப்பு இந்த அந்த நூறாம் உறுப்பு கணிக்கப்பட்டு விடும். ஆகவே எண் வார இடத்துல நூறை போட்டால் ஏழு தர நூறு எழுநூறு சக மூணு எழுநூறு மூணு அதுல இருந்து நூறாம் உறுப்பு கணிச்சிடலும். எந்த உறுப்பு தேவையோ அது பொது உறுப்பை கொண்டு கணிச்சு கொள்ள முடியும். இது ரெண்டாவது கேள்விக்குரிய விட இதனுடைய பொது உறுப்பு ஏழு எண் நாங்கள் கணிச்சிருக்கோம். இதுல மூணாவது கேள்வி மூணாவது கேள்வி தந்திருக்காங்க, பின்வரும் தொடரியின் பொது உறுப்பை காண்க சொல்லி சொல்லிருக்காங்க. அதாவது ஒரு சில தொடரிகள் தரப்பு இருக்கு, அதுல இருந்து பொது பொது உறுப்புகளை காண்பதற்கு மூணாவது கேள்வியில இவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல இருந்து பார்ப்போம். முதலாவது தொடர் இவங்க தந்திருக்காங்க ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய முதலாவது தொடரி தந்திருக்கு. இதனுடைய பொது வித்தியாசம் உங்களுக்கு பார்த்த உடனே விளங்கும். முதலாம் இரண்டாம் உறுப்புல இருந்து முதலாம் உறுப்பை கழிக்கிறது. நாலுல இருந்து ஒன்று கழிப்படுமாக இருந்தால் மூணு. அப்ப பொது வித்தியாசம் மூணு. பொது வித்தியாசம் மூணு எடுத்தோமா, அதுல இருந்து முதலாம் உறுப்பை காண்டனா ஒன்றை பெருக்கணும். ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணுண்டு அதனுடைய பெருக்கமும் எடுத்தாச்சு. ஆனால் முதலாம் உறுப்பு யாரு? ஒன்று. மூணுல இருந்து ஒன்றுக்கு போகணுமா இருந்தால் என்ன மாற்றம் செய்யணும்? அப்ப ரெண்டை கழிக்கணும். மூணுல இருந்து ரெண்டை கழிக்கணும். மூணுல இருந்து ரெண்டை கழிச்சால் தானே அந்த முதலாம் உறுப்பு வரப்போதும். ஒரு மூணு மூணு உண்டு பெருக்கமாக வரக்கூடிய அந்த மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா தானே ஒரு ஒன்று எடுக்கலும். ஆகவே மூணு தர ஒன்று அங்கால கழித்தல் குறியீடு ரெண்டை போடுறேன். அதே போல ரெண்டாம் உறுப்புக்கு மூணு தர ரெண்டு கழித்தல் குறியீடு ரெண்டு, மூணாம் உறுப்புக்கு மூணு தர மூணு கழித்தல் குறியீடு ரெண்டு. அப்ப என்ன உறுப்பு கணிக்கணுமாக இருந்தால் மூணு தர எண் சய ரெண்டு அதுல போடுறேன். ஆகவே இதனுடைய பொது வித்தியாசம் சாரி பொது உறுப்பு மூணு எண் சய ரெண்டு. இதுல இருந்து இந்த ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய இந்த எண் கோலத்துக்குனுடைய பொது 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 உறுப்பை இதுல இருந்து கணிச்சு கொண்டோம். இப்ப அதே போல ரெண்டாவது கேள்வி அப்போ ஒன்று ஏழு பதிமூணு பத்தொன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த எண் கோலத்தினுடைய பொது வித்தியாசத்தை பார்ப்போமாக இருந்தால் முதலாவது ஒரு எண் கோலத்தினுடைய பொது உறுப்பு கணிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் ஃபர்ஸ்ட் வேலை நீங்க செய்ய வேண்டியது அதனுடைய பொது வித்தியாசத்தை காண்றது. பொது வித்தியாசம் இதுல இருந்து யாரு? ஏழுல இருந்து ஒன்று போனால் ஆறு. ஆகவே ஆறு பொது வித்தியாசம்டா முதல் ஆறு தர ஒன்று வரப்போதும். ஆறு தர ஒன்று அங்கால ஆறுல இருந்து இந்த முதலாம் உறுப்பு ஒன்றை காணணுமாக இருந்தால் என்ன மாற்றம் செய்ய வேணும்? அதாவது அஞ்சை கழிக்க வேணும். அஞ்சை கழிச்சால்தான் ஒன்றுக்கு போக முடியும். ஆறுல இருந்து ஒன்று ஆறு ஆறு தர ஒன்று ஆறு, ஆறுல இருந்து அஞ்சை கழிச்சால் முதலாம் உறுப்பு ஒரு வந்துடும். அதே போல ரெண்டாம் உறுப்பு காரணமாக இருந்தால் ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு அஞ்சு கழிப்போமாக இருந்தால் ஏழு வந்துடும். உறுப்பு தர மூணு பதினெட்டு, பதினெட்டுல இருந்து அஞ்சு கழிப்போமாக இருந்தால் பதிமூணு வந்து. அதே போல என்ன உறுப்பு காரணமாக இருந்தால் ஆறு தர இதுல வர இலக்கம் இந்த இலக்கம் வரக்கூடிய இலக்கம் ஒன்று ரெண்டு மூணு, அதே போல எண் இந்த இடத்துல என்ன பிரதியிடுவோம். ஆகவே இது பொது உறுப்பு ஆறு எண் சய அஞ்சு என்று சொல்லி கண்டுட்டோம். அதே போல மூணாவது கோலத்தம் அது இருபத்தி அஞ்சு முப்பது கூடிய இந்த எண்கோலத்தினுடைய பொது வித்தியாசம் எப்பயுமே ஒரு எண்கோலத்தினுடைய பொது உறுப்பு காணணுமாக இருந்தால் அதனுடைய பொது வித்தியாசத்தை முதலாவது காண வேண்டும். பொது வித்தியாசம் இரண்டு அடுத்துள்ள உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் தான் பொது வித்தியாசம். பதினேழுல ஒன்பது கழிபடுமாக இருந்தால் எட்டு. இப்ப முதலாம் உறுப்பு காணமாக இருந்தால் அந்த பொது வித்தியாசத்தை, அதாவது அதுதான் மடங்காக வரப்போகுது, பொதுவான ஒரு மடங்கு. பொதுவான மடங்கு அவரோட ஒன்றை பெருக்கிறேன் முதலாம் உறுப்பை காண்பதற்கு. ஓர் எட்டு எட்டு, எட்டோட என்ன மாற்றம் செஞ்சா ஒன்பதை பெற முடியும் முதலாம் உறுப்பை காண்பதற்கு. எட்டு ஒன்றை கூட்டினால் ஒன்பது பெறப்படும். அதே போல இரண்டாம் உறுப்பு காண்பதற்கு எட்டு தர ரெண்டு பதினாறு, பதினாறோட ஒன்றை கூட்டினால் பதினேழு. மூணாம் உறுப்பை காண்பதற்கு எட்டு தர மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலோட ஒன்றை கூட்டினால் இருபத்தி அஞ்சு. ஏ காண்பதாக இருந்தால் எட்டு தர எண் எட்டு எண் சக ஒன்று சக ஒன்று இதுக்குரிய பொது உறுப்பாக வரப்போ பார்ப்போம். டி கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னால் நாலு பத்து பதினாறு இருபத்தி ரெண்டு சொல்லி இதனுடைய பொது வித்தியாசம், இது இதனுடைய எண் கோலம் வருது. முதலாவது அதனுடைய பொது வித்தியாசத்தை காணணும். பொது வித்தியாசத்தை காணாக இருந்தால் இரண்டு அடுத்துள்ள உறுப்பு உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் தான் பொது வித்தியாசம். அப்ப பொது வித்தியாசம் ரெண்டாம் உறுப்பு பத்துல இருந்து முதலாம் உறுப்பு நாலை கழிக்கலாம், பொது வித்தியாசம் ஆறு வருது. ஆகவே முதலாம் உறுப்பு ஆறின் மடங்குல தான் வரப்போகுது. ஆறு தர ஒன்று ஆறு. அந்த ஆறுல இருந்து முதலாம் உறுப்பு நாலு பெறணுமா இருந்தால் என்ன மாற்றம் செய்யணும்? ரெண்டு கழிக்கணும். ஆறுல இருந்து ரெண்டு கழித்தால் வரப்போகுது. ஆறு தர ஒன்று, அதுல அந்த கழித்தல் குறியீடு ரெண்டை போட்டிருக்கேன். அதே ஒரு காண்பது ரெண்டு கழித்தல் குறியீடு ரெண்டு ஒரு காண்பதற்கு ஆறு கழித்தல் குறியீடு ரெண்டு. என்ன காண்பதால் தர சய ரெண்டு. இப்ப இதனுடைய பொது உறுப்பு ஆறு என் சய ரெண்டு. இந்த கேள்விகளும் இப்போ சற்று வித்தியாசமான கேள்விகள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். இரண்டால் இதனுடைய பொது வித்தியாசம், இதனுடைய இப்ப எண் கோலத்தை இந்த ஈன்னு சொல்லக்கூடிய கேள்வியில எண் கோலத்தை நாம கருதுவோமாக இருந்தால் இருபத்தி ரெண்டு பத்தொன்பது பதினாறு பதிமூணுன்னு சொல்லி அடுத்துள்ள உறுப்புகள் ஒவ்வொன்றும் குறைஞ்சு கொண்டு போகுது. இதை பார்க்க பார்த்த உடனே உங்களுக்கு தெளிவாக விளங்கும். அப்ப பொது வித்தியாசம் இரண்டு அடுத்துள்ள உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் தானே, பிந்திய உறுப்புல இருந்து முந்தைய உறுப்பை கழிக்க வாரது தானே பொது வித்தியாசம். பிந்திய உறுப்பு பத்தொன்பது, முந்தைய உறுப்பு இருபத்தி ரெண்டு. பத்தொன்பதுல இருந்து நான் இருபத்தி ரெண்டு கழிப்பனாக இருந்தால் மறை மூணுன்னு சொல்லி இதனுடைய பொது வித்தியாசம் வருது. இப்ப பொது வித்தியாசம் மறை மூணுன்னு வந்துட்டு, அதாவது பொது வித்தியாசம் தான் அதனுடைய மடங்காக வரும். அந்த பொது வித்தியாசத்தோட தான் மடங்குக்குரிய இலக்கமும் பெருக்கப்பட வேண்டும். மூணோட ஒன்று பெருக்கப்பட்டு வருது, மூணோட ஒன்று பெருக்கப்பட்டு வருது, மறை மூணோட தான் ஒன்று பெருக்கப்படுது. அப்ப மறை மூணோட முதலாம் உறுப்பை காண்பதாக இருந்தால் அந்த இடத்துல ஒன்றை போடுவோம். மறை மூணு தர ஒன்று மறை மூணு தான் வருது. இப்ப நான் மறை மூணுல இருந்து நேர் இருபத்தி ரெண்டுக்கு போகணும் என்றால் அதுல என்ன மாற்றம் செய்யணும்? அப்ப மறை மூணுல இருந்து நேர் இருபத்தி ரெண்டுக்கு போகணும் என்றால் நேர் இருபத்தஞ்சை அதோட சேர்க்க வேண்டும். நேர் இருபத்தஞ்சு சேர்த்தா தான் நேர் இருபத்தஞ்சுல இருந்து நேர் இருபத்தஞ்சையும் மறை மூணையும் ஒரு கணித்தல் செய்ய ஒன்று செய்ய போக போக போகக்குள்ள அதுல வரக்கூடிய பெறுமதி நேர் இருபத்தி ரெண்டுன்னு வரப்போகுது. அப்ப நேர் இருபத்தஞ்சை நான் முன் போட்டுட்டோ வர பெறுமதியோட இந்த கணித செய்கை பின்னுக்கு போட்டு இருபத்தஞ்சு அடுப்புக்குழுக்கு போட்டேன் சொன்னால் கணித செய்கையில கழித்தல் வரப்போக்குள்ள பின்னுக்கு அந்த பெரும் போடவும். மூணு தடுப்பு மூணு இதுல மூணு கைப்படமாக இருந்தால் இருபது, ரெண்டாம் உறுப்பு இருபத்தஞ்சு செய்ய மூணு தர மூணு ஆறு அஞ்சுல இருந்து ஆறு கழிப்படமாக இருந்தால் பத்து. அதே மூணு உறுப்பு இருபத்தஞ்சு செய்ய அடைப்புக்கு.